வணக்கம் நண்பர்களே. ஓம் கம் கணபதியே நமக. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அஸ்தங்கம் அடைந்த கிரகம் அதனுடைய தசை எவ்வாறு இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். நல்ல கேள்வி. அஸ்தங்கம் அப்படிங்கிறது முதல்ல என்ன? சூரியனோட நெருங்கி வந்த ஒரு பாகையில வந்துட்டு அந்த ஒரு கிரகம் அஸ்தங்கம் ஆகும் அப்படிங்கிறது கணக்கு. இப்ப அஸ்தங்கமானது வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, அதனுடைய அந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் உடைய ஆதிபத்திய காரகத்துவ பலன்களை செய்வதில் வந்துட்டு கொஞ்சம் தடுமாற்றம் அடையும். இதுல வந்துட்டு புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது பெருசா கிடையாது. ஏன்னா என்னைக்குமே அவர் சூரியனோட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது வந்துடும். பட் சுக்கிரன் வந்துட்டு சூரியனோட சேரப்போ என்ன வந்துட்டு ஜாதகர் வந்துட்டு இல்லறம் சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் தடுமாற்றம் அடைவார். ஒய்ஃப் கிட்ட கொஞ்சம் எரிஞ்சு விழுகிறது, மக்களோட பழகுறதுல வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குது. ஈவன் சில பேர்கிட்ட பெண்ணுகிட்ட பேசுறதுக்கே வந்துட்டு ஒரு மாதிரி சங்கோச்சப்படுவாங்க. இது எப்படி அவங்க கிட்ட போய் கேட்கறது, ஈவன் ஒரு தண்ணி கேட்கறவங்க கூட தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம யாரடி நீ தனுஷ் கூட எங்க கேட்கறது கொஞ்சம் சங்கடமா இருக்கு, யாராச்சும் எனக்கு சாப்பாடு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்பாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் அஸ்தங்க தோஷத்தோட ஒரு சிறு படிநிலை உதாரணங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லலாம். ஸோ இது ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம தனித்தனியாக பதிவாக போடலாம். இப்போ ஒரு சிறு உதாரணத்துக்காக இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.